மழையில் நனைந்து நாசமாகியுள்ள நெற்பயிர்களுக்கும் நெல் மூட்டைகளுக்கும் அரசு இழப்பீடு தர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள உஞ்சிய விடுதி பகுதியில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் மழையால் நூறு ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி நாசமாகியுள்ளன. கதிர் அறுக்கும் நேரத்தில் பயிர்கள் அழுகிப் போனதால் பெரும் இழப்பை சந்தித்துள்ள விவசாயிகள் அரசு உரிய இழப்பீடு தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த மழை பெய்தால் இந்த நாற்பது ஏக்கர்களும் முழுமையாக சாய சாயக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதே நிலைமை தான் மாவட்டம் முழுமையும் இதே நிலைமை இருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழக அரசு பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் நேரடி ஆய்வு செய்யப்பட்டு வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை மூலமாக நேரடி ஆய்வு செய்யப்பட்டு பாதிக்கப்பட்ட அனைத்து விவசாயிகளுக்கும் ஏக்கர் ஒன்றுக்கு நாற்பதாயிரம் வீதம் நிவாரணம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தஞ்சாவூர் மாவட்ட விவசாய நலச்சங்கத்தின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளாள விடுதி அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் விற்பனை செய்வதற்காக விவசாயிகள் வைத்திருந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைத்துள்ளன. நாளொன்றுக்கு நானூறு மூட்டைகள் மட்டுமே கொள்முதல் செய்யப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ள விவசாயிகள் நாள்தோறும் ஆயிரம் மூட்டைகள் வரை கொள்முதல் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அறநூறு மூட்டை எழுநூறு மூட்டை நெல் பிடிக்கிறாங்க. நெல் பிடிச்சும் எங்களுக்கு வந்து இந்த நெல் மழையில் நனைஞ்சி போச்சு. நனைஞ்ச காரணத்தினால அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஏக்கருக்கு ஐயாயிரம் பத்தாயிரம்னு சொல்லி நாங்கள் கடன் வாங்கி கடனை வாங்கி எல்லாமே செலவு பண்ணி போட்டு ஒன்றும் லாபம் எடுக்க முடியல. எங்களுக்கு நஷ்டம்தான் வருது, லாபம் எடுக்க முடியல. டிபிஎஸ்சில் வந்து ஒரு குடாரம் இல்லை. குடாரம் இல்லாததுனால படுதா இல்லைங்கிறாங்க. நாங்கள் இப்படி தான் போ பண்ண முடியும், இருக்கிறத படுதா இல்லை, நாங்கள் இப்படி தான் போட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு தக்க நடவடிக்கை அரசு நடவடிக்கை எடுக்கவும். முளைச்சிருக்குது, அது எல்லாமே முளைச்சி கருத்து போச்சு.
இதனிடையே கும்பகோணம் பகுதியில் வாய்க்கால்கள் முறையாக தூர்வாரப்படாததை கண்டித்து மழைநீர் தேங்கியுள்ள விளைநிலத்தில் கருப்பு கொடியுடன் இறங்கி விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆக்கிரமிப்புகளை அகற்றி பாசன வாய்க்கால்களை அரசு தூர்வார வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.